அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ஹஜ் கடமை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை. இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று ஏழு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ் என்பது இஸ்லாமிய அடிப்படை கடமைகளில் ஒன்றாகும். அந்த ஹஜ் கடமை என்பது உடலாலும் பொருளாலும் சேர்த்து நிறைவேற்றப்படும் சற்று மாறுபட்ட ஒரு உன்னத வணக்கமாகும். எனவே இது குறித்து அழகிய முறையில் இஸ்லாம் தெளிவான வழிகாட்டுதலை சொல்கிறது. புனிதமான ஹஜ்ஜுக்காக வேண்டி உலகத்தில் எல்லா நாடுகளிலே இருந்தும் அருள் நிறைந்த புனிதமான மக்காவை நோக்கி மக்கள் ஒன்று கூடி வருகின்றனர். ஹஜ்ஜை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் சிறப்புகள் வழிமுறைகளை பற்றியும் அல்லாஹ் தன்னுடைய வேதமறை குர்ஆனிலே ஏறத்தாழ ஆறு அத்தியாயங்களிலே முப்பத்தி இரண்டு வசனங்களில் குறிப்பான இருபத்தி நான்கு தலைப்புகளில் தெளிவுபடுத்துகிறான். இதில் இருந்து நாம் அறிந்து கொள்ளும் விஷயம், அல்லாஹ் வேதமறை குர்ஆனில் மற்ற வணக்க வழிபாடுகளை விடவும் அதிகமாக ஹஜ்ஜை பற்றி விவரிக்கின்றான். இந்த சமுதாயத்திற்கு இஸ்லாமிய ஆண்டு ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹஜ்ஜு கடமை ஏற்படுத்தப்பட்டது. அந்த வருடம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிரதிநிதி ஹலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையில் ஒரு குழுவை ஹஜ்ஜுக்கு அனுப்பினார்கள். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தோழர்களோடு இந்த ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றினார்கள். எண்ணத்தை சரி செய்து கொள்வ கொள்ள வேண்டும். ஹஜ்ஜில் முதலாவது கெட்டுப்போவது நம்முடைய மனதில் நினைக்கக்கூடிய எண்ணம்தான். அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜை நிறைவேற்றுவதாக தூய்மையான எண்ணம் வைப்பது, அதனால்தான் ஹஜ்ஜை கடமையாக்கும் வசனத்தினுடைய துவக்கம் அல்லாவிற்காக என்று துவங்குகிறது. வசதியுள்ளவர்கள் அல்லாவுக்காக அவனுடைய வீட்டை ஹஜ்ஜு செய்வது கடமையாகும் என்றே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ் பயணத்தை நாடிய போது, யா அல்லாஹ், முகஸ்துதி இல்லாத ஹஜ்ஜாக என்னுடைய ஹஜ்ஜை ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தித்தார்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். ஹஜ் செய்வதற்கு வாய்க்கு வாய்ப்பு வழங்கப்பட்டவர்கள் அல்லாஹுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் இவர்களை தேர்வு செய்திருக்கிறான். இந்த தேர்வு சாதாரணமானது அல்ல என்பதையும் புரிந்து கொண்டு, யாருக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றானோ அவர்கள் கண்ணுங்கருத்துமான முறையிலே இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு விரும்பியவர்களை தன் அருளுக்கு சொந்தமாக்குகிறான். அவன் மகத்தான கொடையுடையவன் என்று குறிப்பிடுகின்ற வேதமறை குர்ஆனுடைய செய்தி அத்தியாயம் மூன்று எழுபத்தி நான்கிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் நாடியவர்களை தன் பக்கம் தனக்காக தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான், அவர்களுக்கு தன்னிடம் வருவதற்கான வழியை காட்டுகிறான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு வசனம் பதிமூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இத்தகைய வாய்ப்பை பெற்றவர்கள் இந்த கடமையை முழுமையான முறையிலே அறிந்து புரிந்து கொண்டு உளமாற தூய்மையான எண்ணத்தோடு நிறைவேற்ற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.